அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாரு மனைவியிடம் ஓரல் செக்ஸ் கூடுமா அப்படின்னு சொல்லி சகோதரே அல்லா அப்துல் அலமின் தன்னுடைய திருமல்களை சொல்கின்றான் நிசாவுக்கும் ஹரசுல்லக்கும் அன்னாசியக்கும் உங்களுடைய மனைவி மார்கள் உங்களுடைய விளைநிலங்கள் உங்களுடைய விளைநிலங்களுக்கு நீங்கள் விரும்பியவாறு வாருங்கள் அல்லா அனுமதி தரோம் விரும்பியவர்னா எது அனுமதிக்கப்பட்டது எது தடுக்கப்பட்டது அதை அல்லாட தூதர் சல்லா அலிஸ்லாம் சொல்றாங்க அப்பபிலு ஓ அதுபிரு நீங்கள் உங்கள் மனைவிடத்திலே முன்னால் இருந்து உறவு கொள்ளுங்கள் அல்லது பின்னால் இருந்து உறவு கொள்ளுங்கள் ஆனால் ஒத்தப்பத்துபுற பிந்துவாரத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள் மாதவிடா நேரத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள் இந்த இரண்டையும் அல்லா ரபுல் ஹராமாக்கி இருக்கின்றான் அது அல்லாத இச்சையை தூண்டக்கூடிய இச்சையை ஊட்டக்கூடிய சில காரியங்கள் முத்தமிடுவது அல்லது மத்தமற்ற காரியங்களை செய்வதை அல்லாவுடைய தூதர் சல்லா அலி அவர்கள் அனுமதித்திருக்கின்றார்கள் ஆனால் இங்கே ஆயுஷார் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு அதிசயம் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும் மா எம்பெருமானா சல்லா அலிஸ்லாம் அவர்களோ அவர்கள் என்னோடு உறவு கொள்ளும் பொழுது என்னுடைய உறுப்பை அவர்கள் பார்த்ததில்லை அவர்களுடைய உறுப்பை நான் பார்த்ததில்லை எவ்வளோ பேணுதலோடு எவ்வளவு அந்த தாம்பத்தியத்தையே ஒரு புனிதமாக அனை ஆய்ஷார் வீரல் ஆகத்திற்கான அவ்வளோடு பெருமான செல்லலாக நடத்தியிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு போதுமான ஆதாரம் ஆகவே நஜீஸ்கள் வெளியாகக்கூடிய இடம் என்பதனால் அவ்விடத்தை நாம் தவிர்த்து கொள்வதுதான் மிகவும் சிறந்தது